சுவிட்சர்லாந்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற, அதாவது சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய ஆல்ப்ஸ் மலைத்தொடரில் இருக்கக்கூடிய Crans Montana என்ற ஒரு ரிசோர்ட்டில், ஒரு ரிசோர்ட் பாரில் இடம்பெற்ற தீ விபத்து உங்களுக்கு தெரிந்திருக்கும். கிட்டத்தட்ட 100க்கும் அதிகமான நபர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். 40 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் இதுவரையில். அந்த விபத்துக்கான காரணம் இப்பொழுது தெரிய வந்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், பிறந்தநாள் கொண்டாட்டங்களின் போது அந்த கேக்கில் ஒரு வகையான ஒரு கம்பி மத்தாப்பு போன்ற ஒரு பட்டாசை வைத்து அந்த கேக் வெட்டப்படும் பொழுது அது ஒரு மலை மாதிரி தூவக்கூடிய ஒரு வகையான ஒரு பட்டாசு இல்லையா? அந்த மாதிரி ஒரு பட்டாசை தான், அந்த பட்டாசின் மூலமாகத்தான் இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறதாக இப்பொழுது சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரியான ரிசோர்ட் பார்களில் விலை உயர்ந்த ஷாம்பைன், அதாவது ஒரு மதுபான வகையான ஷாம்பைன்களை ஆர்டர் செய்யும் பொழுது அந்த வகையான ஒரு மத்தாப்பை இந்த ஷாம்பைனில் வைத்து அதை எரிய விட்டு கொண்டு வந்து பரிமாறுவார்கள். அப்பொழுது அந்த மாதிரியான ஒரு ஷாம்பெயின் ஒருவர் ஆர்டர் செய்த பொழுது அந்த ஷாம்பெயின் மேல் பகுதியில் இந்த மாதிரியான ஒரு கம்பி மத்தாப்பு போன்ற அந்த பட்டாசை வைத்து ஒளிர விட்டு கொண்டு வந்து பரிமாறியிருக்கிறார்கள். அந்த ஷம்பைனில் இருக்கக்கூடிய அந்த பட்டாசு வகையில் இருந்து பரவக்கூடிய அந்த தீயில் இருந்து அந்த தீ கூரையில், அந்த விடுதியினுடைய கூரையில் பட்டு அந்த தீ தான் முற்றுமுழுதாக அந்த பாரை எரித்து நாசமாக்கி இருக்கிறதாக இப்பொழுது கூறப்படுகிறது. முற்றுமுழுதான அறிக்கை வந்த பின் நான் உங்களோடு அதை பகிர்ந்து கொள்கிறேன். கிட்டத்தட்ட 40 உயிரை பறிகொண்ட அந்த சோகமான கோர விபத்து சுவிட்சர்லாந்தின் ஆல்ப்ஸ் மலையில் தொடரில் அமைந்திருக்கக்கூடிய வலே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய கோமோந்தானா பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பார் விடுதியில் நேற்றைய தினம் இடம்பெற்றது குறிப்பிடத்தக்கது.